அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். உலகில் மழையே பெய்யாத ஒரே கிராமம் எது தெரியுமா? வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். உலகில் மழையே பெய்யாத ஒரு கிராமம் உள்ளது. பல ஆண்டுகளாக மழையின்றி அந்த கிராம மக்கள் தவித்து வருகின்றனர். தென்மேற்கு பருவக்காற்று வீசி பெய்யும் போதுதான் இத்தனை மாதங்களாக கொளுத்தி எடுத்த வெயிலில் இருந்து தப்பித்தோம் என்ற ஆறுதலும் குளுமையான உணர்வும் ஏற்படுகிறது. இத்தனை நாட்கள் வறண்டு கிடந்த இடங்கள் எல்லாம் மழை பெய்த பிறகுதான் புத்துயிர் பெற்றது போல இருக்கிறது. நிலத்திலிருந்து நீர் ஆவியாகி பூமியின் வளிமண்டலத்தில் குளிர்ந்து மேகங்களை உருவாக்குகிறது. இந்த மேகங்கள் போதுமான அளவு கனமாக இருக்கும்போது, குளிர்காற்று படும்போது அவை மழை வடிவத்தில் பூமியில விழுகின்றன. உலகின் அனைத்து பகுதிகளும் அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ மழையை பெறுகின்றன. ஆனால் உலகில் மழையே பெய்யாத இடம் இருக்கிறது என்று சொன்னால் அதை நம்ப முடியுமா? அது எப்படி இருக்க முடியும்? எல்லா இடங்களிலும் லேசான மழையாவது பொழியுமே என்று நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் உண்மைதான், உலகில் மழையே பெய்யாத ஒரு கிராமம் உள்ளது. ஏமன் நாட்டின் தலைநகர் சனாவில்தான் அல்குதீப் என்ற இந்த கிராமம் உள்ளது. இந்த கிராமம் தரை மட்டத்திலிருந்து சுமார் மூவாயிரத்தி இருநூறு மீட்டர் உயரத்தில் ஒரு சிவப்பு மணற்கல் மலையின் உச்சியில உள்ளது. மற்ற இடங்களை விட்டு உயரமாக இருந்தாலும் இந்த இடம் வறட்சியுடன் தான் காணப்படுகிறது. உலகம் முழுவதும் வருடத்தின் வெவ்வேறு நேரங்கள்ல மழை பெய்கிறது. ஆனால் அல்குதபி கிராமம் எப்போதும் வறண்டு கிடக்கிறது. இந்த கிராமத்தில் எப்போதும் மழை பெய்யாததால் வானிலை மிகவும் வறண்டு காணப்படும். பகலில் அதிகப்படியான வெப்பமும் இரவில் கிராமத்தில் உறைபனி குளிரும் இறங்குகிறது. மீண்டும் காலை சூரியன் உதிக்கும் போது வானிலை வெப்பமடைகிறது. ஆனால் இந்த கிராமத்தில் ஏன் மழை பெய்வதில்லை என்ற கேள்வி எழும். அதற்கு காரணம் ஏமனின் இந்த பகுதியில் நீர் ஆதாரங்கள் போதுமானதாக இல்லாதது மற்றும் மேகங்கள் குவியாத உயரத்தில் கிராமம் அமைந்துள்ளதுதான். அதன் கீழ் அடுக்குகளில் மேகங்கள் குவிகின்றன. அல்குதைப் கிராமத்தின் இடம் சமவெளியில் இருந்து சுமார் மூவாயிரத்தி இருநூறு மீட்டர் உயரத்தில் உள்ளது. சாதாரண மழை மேகங்கள் சமவெளியில் இருந்து ரெண்டாயிரம் மீட்டருக்குள் குவியும்.
எனவே அல்குதுபின் மீது மேகங்கள் குவிவதில்லை. மேலும் மேகங்கள் இல்லாவிட்டால் மழை பெய்ய வாய்ப்பில்லை. அதனால்தான் இங்கு மழைக்கான பேச்சே இல்லை. இதை போல சுவாரஸ்யமான தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.